உங்க தாத்தா தான் சூப்பர் ஸ்டார், அப்பா இல்ல. மகனிடம் dhanush இப்படியும் சொல்லியிருக்கார். ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை dhanush காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்களும் இருக்கிறார்கள். சூழல் இப்படி இருக்க தாங்கள் பிரிவதாக சில வருடங்களுக்கு முன்பு அறிவித்துவிட்டு சமீபத்தில் விவாகரத்தும் பெற்றுக்கொண்டனர் தனுஷும் ஐஸ்வர்யாவும். இந்த விவகாரம் ஹாலிவுட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. காதல் கொண்டேன் படத்தில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியதற்காக தனுஷை பாராட்ட முதன் முதலில் சந்தித்தார் ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யா. அப்போது அவர்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. அந்த காதலுக்கு முதலில் ரஜினி வீட்டில் சம்மதம் கிடைக்கவில்லை என்றும் பிறகு மகளின் பிடிவாதத்தால் ரஜினியும் அவரது மனைவியும் ஒத்துக்கொண்டார்கள் என்றும் ஒரு தகவல் உண்டு. அதனை அடுத்து கடந்த 2004ஆம் ஆண்டு இரண்டு பேருக்கும் திருமணம் நடந்தது. இரண்டு பேரும் திருமணத்துக்கு பிறகு உச்சகட்ட காதலோடு தங்களது வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய காதலின் அடையாளமாக யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்களும் பிறந்தார்கள். மேலும் ஐஸ்வர்யாவுக்கு இருக்கும் இயக்குனர் ஆசையை புரிந்து கொண்டு அவர் இயக்கிய முதல் படமான 3 படத்தில் dhanush ஹீரோவாக நடித்தார். அடுத்ததாக இயக்கிய வைராஜா வை படத்தில் கெஸ்ட் ரோலிலும் நடித்து கொடுத்தார் dhanush. பல வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்த அவர்கள் சில வருடங்களுக்கு முன்பு பிரிவதாக அறிவித்தார்கள். இருந்தாலும் நீதிமன்றத்தில் விவாகரத்து மனு தாக்கல் செய்யாமல் இருந்தார்கள். இதன் காரணமாக அவர்களை எப்படியாவது சேர்த்து வைத்து விடலாம் என்று குடும்பத்தினரும் எவ்வளவோ முயன்று பார்த்தார்கள். மேலும் டைவர்ஸ் அப்ளை செய்யாததன் காரணமாக தனுஷும் ஐஸ்வர்யாவும் கட்டாயம் மீண்டும் சேர்ந்து விடுவார்கள் என்று ரசிகர்களும் நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் சில மாதங்களுக்கு முன்பு அவர்கள் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து மனு தாக்கல் செய்தார்கள். அப்போது கூட முதல் இரண்டு விசாரணைகளுக்கு அவர்கள் ஆஜராகவில்லை. ஆனால் மூன்றாவது விசாரணைக்கு ஆஜராகி விவாகரத்துக்கு தாங்கள் பரிபூர்ண சம்மதம் கொடுப்பதாக கூறி விவாகரத்தையும் பெற்றுக் கொண்டார்கள். இது தமிழ் திரையுலகில் உச்சகட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி ரஜினிக்கு இந்த வயதில் இப்படி ஒரு மன உளைச்சல் என்று ரசிகர்களும் உச்கொட்டி வருகின்றனர். இந்நிலையில் dhanush கொடுத்திருக்கும் பழைய பேட்டி ஒன்று ட்ரெண்ட் ஆகி இருக்கிறது. அதாவது யாரடி நீ மோகினி பட சமயத்தில் நயன்தாராவுடன் அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்தார். அப்போது பேசிய அவர், எனது மகன் கோஸ்ட்லி பொருட்களை மட்டும்தான் உடைப்பேன் என்பதில் ரொம்பவே தெளிவாகவே இருக்கிறார். நான் கூட அவரிடம், டேய் உங்க தாத்தா தான் சூப்பர் ஸ்டார், உங்க அப்பா இல்லை என்று சொல்வேன். அவர் கேட்பதாக இல்லை. எனது அம்மாவிடம் சென்று சொன்னால் அவரோ என்னிடம் நீயும் சின்ன வயதில் இப்படித்தானே இருந்த என்று சொல்லி வாயை அடைத்து விடுகிறார் என்றார். அது மட்டுமில்லாமல் அக்கா மகனுக்கு அழகழகா பாட்டை இறக்குறாரே dhanush, காதலர்கள் கொண்டாடும் ஏடி பாட்டு எப்படி இருக்கு?
நடிகர் தனுஷின் அடுத்தடுத்த படங்கள் அவரது ரசிகர்களுக்கு கொண்டாட்டத்தை கொடுப்பதுடன் வசூலையும் குவித்து வருகிறது. அந்த வகையில் நடிகராகவும் இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் பாடகராகவும் பாடலாசிரியராகவும் பன்முகம் காட்டி வருகிறார். கோலிவுட்டில் மட்டுமில்லாமல் பாலிவுட், ஹாலிவுட் என அதிகளவும் கடந்த ஆண்டில் இவரது நடிப்பில் வாத்தி படம் நேரடியாக தெலுங்கில் சார் என்ற பெயரில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த நிலையில் டோலிவுட்டிலும் தன்னுடைய சக்சஸை நிரூபித்துள்ளார். தற்போது அதிகமாக இயக்கத்திலும் கவனம் செலுத்தி வருகிறார் dhanush. Raayan படத்தின் வெற்றியை தொடர்ந்து dhanush இயக்கத்தில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது. நடிகர் dhanush அடுத்தடுத்து தன்னுடைய இயக்கத்தில் ஒவ்வொரு படமாக களமிறக்கி வருகிறார். பவர் பாண்டி படத்தை தொடர்ந்து சில ஆண்டுகள் இயக்கத்தின் மீது கவனம் செலுத்த நேரம் இல்லாமல் ஒதுங்கியிருந்தார் dhanush. இந்நிலையில் raayan படத்தின் மூலம் மீண்டும் தன்னுடைய இயக்க அவதாரத்தை மேற்கொண்டார். raayan படம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்துள்ளது. இந்த படம் 100 கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்த நிலையில் கேங்ஸ்டர் கதைக்களத்தில் வெளியான இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடினார்கள். இந்த படத்தின் வெற்றிக்கு தனுஷின் இயக்கத்துடன் AR ரஹ்மானின் இசையும் காரணமாக இணைந்து கொண்டது. இவர்கள் இருவரின் கூட்டணியில் படம் மிகப்பெரிய தாக்கத்தை ரசிகர்களிடையே ஏற்படுத்தியது. இந்நிலையில் அடுத்ததாக தன்னுடைய நடிப்பு, இயக்கம் மற்றும் தயாரிப்பில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை இயக்கி முடித்துள்ளார் dhanush. இந்த படத்தில் தனுஷின் அக்கா மகன் பவிஷ் ஹீரோவாக களமிறங்கியுள்ளார். மேலும் அனிகா சுரேந்திரன் உள்ளிட்ட இளைஞர்கள் பட்டாளம் இந்த படத்தில் இணைந்துள்ளது. இந்த படத்திற்கு GV Prakash Kumar இசையமைத்துள்ள நிலையில் படத்தின் அடுத்தடுத்த பாடல்கள் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்து வருகின்றன. இது போன்ற சினிமா அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.